Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு ஃபுல்லாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் உள்ள சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன கப்பில் 2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நான் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் வந்து சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் அப்படியே உள்ளே சேர்த்துட்டேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா இது ரெண்டாக கட் பண்ணி நீங்கள் உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் சின்ன சைஸ் துண்டாக இஞ்சி இருக்குது இல்லைங்களா, 2 பீஸ் மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. 3 பல் பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாம். 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 காஞ்ச மிளகாய் கூட உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னாவே கரெக்டாக இருக்குங்க. இது எல்லாமே மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கணும் அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சின்ன கப்பில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ தேங்காய் நீங்கள் கட் பண்ணி போடுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா சின்ன வெங்காயம் எல்லாம் வதக்கணும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே உள்ளே போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. துருவி சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டாக உள்ளே சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து வீட்லேயே வறுத்து அரைச்ச மல்லித்தூள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுலேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா வறுத்து அரைக்கும் போதே மிளகாயெல்லாம் சேர்த்ததுனால நான் ஒரு 4 காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குற மல்லித்தூளாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 6 காஞ்ச மிளகாய் உள்ளே சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் மிக்சியில் சேர்த்து அரைக்கிற மாதிரி இருந்தாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கிரைண்டர் யூஸ் பண்ணி அரைக்க போகிறேன். இந்த மாதிரி அரைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபுல்லாக உள்ளே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மல்லித்தூள் வந்து வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கூட ஆல்ரெடி நம்ம சேனல் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். அரைக்கிறக்குள்ளே இந்த மாதிரி சவுச்சவ் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது தோலெல்லாம் சீவிட்டு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை பார்த்துட்டிங்க அப்படின்னா எங்கள் ஊர் சைடில் மேராக்கா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதை நல்லா கட் பண்ணி எடுக்கிறக்குள்ளேயே இதெல்லாமே நல்லா அரைச்சி வந்துச்சு பாருங்கள். இது ஃபுல்லாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் அந்த மசாலாவோடையே சேர்த்து எடுத்து வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரம் எடுத்து அது நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு உள்ள சேர்த்துக்கலாம். அதோடையே கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம காய் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வதக்கி விட்டுறலாங்க.
இப்போ அதோடைய சின்ன சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். எப்பவுமே சவுச்சவுலாம் வாங்கினோம் அப்படின்னா ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், தக்காளி காய் ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் மசாலா அரைச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை உள்ளே சேர்த்து நல்லா கலந்தெடுத்து அந்த மசாலா ஃபுல்லாக இப்போ உள்ளே சேர்த்துக்கலாங்க. கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு அரை டம்ளர் அளவுக்கு கூட நீங்கள் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்திருக்கு இல்லைங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக், ஷேர் பண்ணி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.